வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. இறைவன் அளிக்கும் பொக்கிஷங்களில் மனைவிக்கு என்றும் முதலிடம் உண்டு. சிவாஜிக்கு இறைவன் கொடுத்த அற்புத வரம் அவர் மனைவி கமலா அம்மா. ஒரு நாளைக்கு 100 தடவை சிவாஜியை மாமா மாமா என்று அன்போடு அழைத்து விடுவார். சிவாஜியின் ஒவ்வொரு அசைவும் கமலா அம்மாவுக்கு அத்துப்படி. மனைவியாக இருந்த காலங்களை விட சிவாஜியின் தாயாக அவர் நின்ற காலம்தான் அதிகம். சிவாஜி மன்றத்தின் மூலமாக எத்தனை பேர் தலைவர்கள் ஆனார்கள், பதவியை பெற்றார்கள் என்பதை கமலா அம்மா துல்லியமாக அறிந்து வைத்திருந்தார். சிவாஜி சுற்றி நடக்கும் எல்லா நிகழ்வுகளும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு இருந்தவர். எந்த இடத்திலும் தனக்கு பல விஷயங்கள் தெரியும் என்பதை காட்டிக் கொண்டதில்லை. சிவாஜி என்பதை தவிர வேறு எந்த வார்த்தையும் அந்த தாயின் மனதுக்கும் சென்றதில்லை. விஐபி வீட்டு திருமணங்களுக்கு மட்டுமல்ல, ஒரு சாதாரண ரசிகன் வீட்டு திருமணத்துக்கு கூட கமலா அம்மாவை அழைத்துச் செல்வார் சிவாஜி. சினிமா உலகிலும் அரசியல் உலகிலும் உள்ளவர்கள் ஏதோ ஒரு சொல்வீச்சை எதிர்கொண்டே ஆக வேண்டும். சிவாஜி வீட்டிலோ சிவாஜி பிரபு என இருவரும் திரையுலகில் கொடி நாட்டியவர்கள். எத்தனை கிசுகிசுக்கள் வம்படிகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். இவையெல்லாம் கமலாம்மாவுக்கு நன்றாகவே தெரியும். அவருடைய அந்த புரிந்துணர்வு தான் பிரச்சனைகளை தூளாக்கியது எனலாம். வீட்டுக்கு வீடு வாசல்படி என்பார்கள். கமலா அம்மாவின் அனுசரணை தான் பிரச்சனைகளை ஒன்றுமில்லாமல் போகச் செய்தது. சிவாஜி குடும்பத்தைச் சேர்ந்தவர்களின் பேட்டிகளை பத்திரிகைகளில் பார்த்திருக்க முடியாது. சிவாஜி, பிரபு, ராம்குமார் இவர்களுடைய பேட்டிகளைத்தான் பார்த்திருக்க முடியும். அவ்வளவு ஏன், திரையுலகில் நல்ல நிர்வாகியாக இருந்த சிவாஜியின் தம்பி வி.சி. சண்முகத்தின் பேட்டியையே கூட பார்த்திருக்க முடியாது. ஆனால் கமலா அம்மா சிவாஜி அவர்களை பற்றி சொன்னதை ஒரு பேட்டியாக ஒரு பத்திரிகை வெளியிட்டது. அநேகமாக அவர் சொன்ன செய்தி பத்திரிகையில் வெளிவந்தது இது ஒன்றாகத்தான் இருக்கும். அந்த அரிய பேட்டியை தகவலை உங்களுக்கு தருகிறேன். சிவாஜி இப்படித்தான் அவரது மனைவி கமலா சொல்கிறார் என்ற தலைப்பில், காலையில் எழுந்து ஸ்டுடியோவுக்கு கிளம்புவதற்குள் குறைந்தது 100 தடவையாவது அம்மா என்று அழைத்து விடுவார். ஆமாம், என்னை அவர் அழைப்பது அம்மா என்றுதான். இன்னும் பல தடவை அழைக்க மாட்டாரா என்று இருக்கும் எனக்கு. அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு மஞ்சள் குங்குமம் துவங்கும் முகத்துடன் அவரை நான் எழுப்புவதைத்தான் அவர் பெரிதும் விரும்புகிறார். அவரை மகிழ்விப்பதுதானே எனது கடமை. வேலைக்கு அவர் படப்பிடிப்புக்கு போவதை அப்படித்தான் சொல்லுவார். புறப்படும் முன்னர் என் கையால் ஒரு டம்ளர் மோர் வாங்கி குடித்துவிட்டுத்தான் கிளம்புவார். அவருக்கு ஒரு டம்ளர் மோர் என் கையால் கொடுப்பதுடன் திருப்திப்பட வேண்டியிருக்கின்றது. அருகிலிருந்து நன்கு உபசரித்து உணவு பரிமாறும் பாக்கியம் எனக்கு கிட்டுவதே இல்லை. காரணம், பாதி நாட்களுக்கு சாப்பாடு ஸ்டுடியோவுக்கு போய்விடும். வீட்டுக்கு வருகிற நாட்களில் கூடவே 10 பேராவது சாப்பாட்டுக்கு வருவார்கள்.
அவர்களில் பலர் அந்நியர்களாகவே இருப்பார்கள். மனைவி இருக்க வேண்டிய இடம் வீடு என்பதே என் அபிப்பிராயம். தனது நண்பர்களிடம் அவளுக்கு என்ன தெரியும் என்று என்னை பற்றி சொல்லுவாரே தவிர என் மீது அவருக்கு அபார நம்பிக்கை. அதற்கு அடையாளம் கொத்துச்சாவி என் இடுப்பில். அவர் நடிக்கும் எந்த படத்திற்காக வெளியூர் போனாலும் சரி, என்னை கூட அழைத்து போக தவறுவதில்லை. குழந்தைகளுக்கு விடுமுறை சமயமானால் குழந்தைகளும் எங்களுடன் வருவார்கள். வீடு தேடி வருகிறவர்களை வெறும் வயிற்றுடன் அனுப்பக்கூடாது என்பது அவர் இட்ட கட்டளை. சாப்பாட்டு நேரமானால் சாப்பாடு போட்டு அனுப்ப வேண்டும். மற்ற நேரமானால் காப்பியாவது கொடுத்து அனுப்ப வேண்டும். இதில் தவறிவிட்டால் அவருக்கு வரும் கோபம் அப்பப்பா. அவருக்கு 4 குழந்தைகளில் எல்லோர் மேலும் சமமான பிரியம்தான். சாந்தா, ராம்குமார், பிரபுராம், தேன்மொழி இவர்களோடு அவர் உல்லாசமாக வீட்டில் இருப்பதை மிகவும் விரும்புவார். ஆனால் நேரம் இருப்பதில்லையே. இவ்வாறு கமலா அம்மா நடிகர் திலகத்தை பற்றி கூறியிருக்கிறார்.